Karur லேருந்து 10 கிலோமீட்டர் Karur to Salem bypass ரோட்டில் எல்லாம் அதிசயமானு கடையில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா கடையில் அதிசயமாக பார்த்துட்டு இருக்காங்கன்னு போய் பார்த்தா, நம்ம அட திருப்பி காட்டு திருப்பி காட்டு, அதிரச கடை. ஆஹா, சரி கசப்பா இருந்தா கஷ்டப்படலாம், இனிப்பு தானே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு போய் பார்க்கலான்னு போனோம். அங்க ஆரம்பமே அமர்க்களமா ஆனந்தமா ஒரு பாப்பா ஆடிட்டு இருந்துச்சு. அப்படியே மேலே பார்த்தா அதிரச கடை. இதுக்கு பேரு கச்சாயன்னு ஒரு பேர் இருக்கு, அதிரசம்னு ஒரு பேர் இருக்கு. இங்க எல்லாரும் வெயிட் பண்ணி தான் வாங்கிட்டு போறாங்க. ஆனா சூடா தான் போட்டு தராங்க, சூடா தான் எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூடா சாப்பிட்டீங்கன்னா அதிரசம் நல்லா இருக்காது. இனிப்பு பொருள் லிக்விடா சாப்பிட்டீங்கன்னா சூடா நல்லா இருக்கும். ஆனா எந்த ஒரு இனிப்பு பொருளையும் திடமானதை சூடா சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். இந்த அம்மா ஆனா சீக்கிரம் சுட்டு கொடுத்துட்றாங்க. நல்லா சுட்டு அந்த மைகோதியில மாட்டி விட்டுறாங்க. மாட்டி விட்டோன்னே எண்ணெய் வடிஞ்சிருது. ஆனா நான் சூடா சாப்பிடல, அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க விரும்பல. வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டு பார்த்தேன். பிச்சு சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டா நல்லா தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நடுவில் அந்த ஓட்டை போடுறாங்கல்ல, அந்த ஓட்டை எதுக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி உளுந்த வடையிலையும் போடுவாங்க. எனக்கு எங்க அம்மாச்சி சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த ஓட்டை போடுறேன்னு கேட்டப்ப. தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யார் இங்க கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். இங்க அதிரசம் மட்டும் இல்லை, காரமும் இருக்கு. ஆனா அதிரசம் தான் ஸ்பெஷல். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. நன்றி.